அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. ஒரு சகோதரி என்கிட்ட நீண்ட நாட்களாக நீண்ட நாட்களாகன்னு சொல்கிறத விட ஒரு ரெண்டு மாதமாக என்கிட்ட தொடர்ந்து வந்து இந்த பதிவு குறித்து போட சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க கமெண்ட்டில். நானும் இப்போ போடலாம் அப்போ போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அது ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருந்தது. இப்போ தான் அதுக்கான நேரம் வந்து அமைஞ்சது. அதனால் இந்த பதிவு வந்து போடுறேன். அவங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்ததோ அதுபோல் சந்தேகம் உங்களுக்கும் இருந்தது அப்படிங்கும்போது நிச்சயம் இந்த பதிவை பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு அது சுத்தமாக இருக்காது, எல்லா சந்தேகங்களும் சரியாகிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kuladeiva valipadu நம்ம செய்கிறோம் இல்லையா, அதுவே வந்து நல்ல வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். அது ஒன்றும் சந்தேகத்துக்கே இடமில்லை. அப்படிப்பட்ட அந்த குலதெய்வம் கோவிலுக்கு நாம் போகும்போது அங்கேருந்து பிடி மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா, அப்படி வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அவங்க கேட்டிருந்தாங்க. ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, சில பேர் எடுக்கலான்னு சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை வந்துட்டு சொல்கிறேன், எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுறதை நான் வந்து சொல்கிறேன். இப்போ பொதுவாக இந்த குலதெய்வம் கோவிலாகட்டும் சுற்றி இருக்கிற மண்ணாகட்டும் எல்லாமே சக்தி வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நம்ம அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டையும் நம்ம நல்லா கொஞ்சம் ஆச்சாரமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ஒவ்வொரு மண் துகளுமே தெய்வ சக்தி நேர்ந்ததாக தான் இருக்கும். அப்போ ஒரு சாமி நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து பண்ணணும். அடுத்து அதுபோல் மண் எடுக்கிறதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா குலதெய்வம் கோவில் நம் மண் நம்மளுடைய வீட்டில் இருந்தால் நல்லது, ஏன்னா நம்மளுடைய வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருக்குது, எல்லாம் தீரணும் அப்படின்னா குலதெய்வம் வந்து நம்ம மனதுக்குள்ளே வழிபாடு செய்கிறத விட இப்படி மண் எடுத்துகிட்டு வந்து வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதன் பிறகு வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுது, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நல்லது தான் நடக்குது. அது வந்து அவங்கவுங்களுடைய கர்ம வினைகளின் அடிப்படைப்படி வந்து அந்த மாதிரி மண் எடுத்துகிட்டு வந்துட்டு அதன் பிறகு ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனை வருது, ஏதாவது உடம்புக்கு வந்துருச்சுங்கும்போது திரும்ப அந்த மண்ணை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து யோசிப்பாங்க. உங்களுக்கு இவ்வளவு சந்தேகமெல்லாம் வேண்டாம். நீங்கள் முதல்ல வந்து மனதில் வந்து ஒரு தெளிவான எண்ணத்தை கொண்டு வந்துடுங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்கிற மாதிரி உங்களால் பண்ண முடியும்னா நீங்கள் போயிட்டு மண் எடுத்துகிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா மனதுக்குள்ளாரையே நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்வீங்க. நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்டாலும் அவங்க கண்டிப்பாக வந்து உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. சரிங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தலாம். இப்போ குலதெய்வம் கோவிலுக்கு நீங்கள் போய் மண் எடுக்கக்கூடிய அந்த நாளானது அமாவாசை அல்லது pournami நாளாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா அந்த ரெண்டு நாளும் ரொம்ப ரொம்ப சக்தி ஊட்டப்பட்ட நாளாக இருக்கும். அதனால் அந்த நாளில் போய் நம்ம எடுக்கிறது சிறப்பு. இப்போ நீங்கள் கோவிலில் அர்ச்சகர் இருப்பாங்க இல்லையா, பூஜை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் பூ கட்டி போட்டு கேளுங்க, நான் மண் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. உத்தரவு வந்துச்சுன்னா நீங்கள் மண் எடுக்கலாம், சரிங்களா? அப்படி உத்தரவு வந்த பிறகுமே நீங்கள் எந்த மாதிரி எடுக்கணும்னா, இப்போ அதை வந்து திருமணமான சுமங்கலி பெண்கள் தான் வந்து எடுக்கணும். ஏன்னா ஆண்கள் எடுக்கிறத காட்டிலும் பெண்கள் எடுக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். எடுக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தினுடைய பெயரை ஒரு ஒன்பது முறை வந்துட்டு நீங்கள் சொல்லிவிட்டு அதன் பிறகு வந்து எடுங்க. கோவிலை சுற்றி சாமிக்கு நேராக, அதாவது சாமி இருக்குது அப்படிங்கும்போது சாமிக்கு நேராக எங்கே மண் இருக்கோ அங்கே வந்துட்டு முதல்ல நீங்கள் ஒரு சூடம் வந்து ஏற்றி வைக்கணும். கற்பூரம் ஏற்றி வச்சு, நான் வந்து இந்த மண்ணை எடுத்துகிட்டு போகிறேன், உங்களுடைய அருள் எனக்கு எப்போதும் வேணும், இதன் மூலமாக வீட்டில் எப்போதும் நல்ல காரியங்கள் தான் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு அந்த கற்பூரம் அணையிற வரைக்கும் நீங்கள் அங்கேயே நில்லுங்க. அணைஞ்ச பிறகு இந்த மண்ணை நீங்கள் அப்படியே வெறுமனே கையால் வந்து எடுக்கக்கூடாது. கையில் வந்து ஏதாவது ஒரு துணி மாதிரி வந்து சுற்றிக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பிளேட்டோ இல்லை தேங்காய் ஓடோ ஏதாவது ஒன்று எடுத்து நீங்கள் கற்பூரம் ஏற்றி வச்சிங்க பாருங்கள், அந்த இடத்துல இருக்கிற மண்ணை வந்து பிடி அளவுக்கு எடுக்கணும். தேங்காய் ஓட்டில் எடுத்தீங்க அப்படின்னா கூட போதும். இப்படி எடுக்கிற இந்த மண்ணை நம்ம எந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு நிற பட்டு துணி அல்லது பச்சை நிற பட்டு துணி, இது வந்து ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா மஞ்சள் நிற பட்டு துணியும் வந்து எடுத்துக்கலாம். அதாவது சில்க் காட்டன் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நீங்கள் சதுர வடிவில் கட் பண்ணிவிட்டு அதில் தான் வந்து இந்த மண்ணை நீங்கள் வைக்கணும். நல்லா வச்சு டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த மண்ணை எடுத்துகிட்டு நீங்கள் நேராக நீங்கள் வாழக்கூடிய வீட்டுக்கு தான் வரணும். இப்போ குலதெய்வம் கோவில் வந்து நம்மளுடைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, அத்தை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்கும்போது நீங்கள் அங்கே போயிட்டெல்லாம் வந்து தங்கிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் இந்த மண்ணை எடுத்துட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் நேராக வந்து உங்களுடைய வீட்டுக்கு தான் வரணும். உங்கள் கணவர் வீடு, அதாவது நீங்கள் வாழ்கிற வீட்டுக்கு தான் வந்து வரணும். வந்துட்டு இப்போ வந்து இரவுக்குள்ளே நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படிங்கும்போது இதற்கான வழிபாட்டை நீங்கள் அந்த நாள்லேயே வந்து தொடங்கலாம். இல்லை இரவாயிடுச்சு அப்படிங்கும்போது இதை வந்து ஒரு தட்டு எடுத்து அதில் பச்சரிசி பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அந்த தட்டு மேலே இந்த மூட்டையை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு மறுநாள் காலையில் வீடு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அப்போ நான் சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஒரு மண் பானையோ அல்லது மண் தட்டு மாதிரியோ இல்லை மண்ணுனாலான பெரிய ஒரு மண் அகல் விளக்கு மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அது ஒன்று நீங்கள் புதுசாக வந்து வாங்கிக்கிறது சிறப்பு. புதுசாக வாங்கிட்டு அதை கழுவிட்டு அதுக்கு வந்து சுற்றிலையும் உள்புறமும் ரெண்டு பக்கமும் வந்துட்டு நீங்கள் சந்தனமோ மஞ்சளோ வந்து பூசி விட்டுறணும். அடுத்தது குங்குமம் வந்து வச்சுக்கணும். இப்போ இதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் அரிசி போடுறது நல்லது. பச்சரிசியாக தான் போடணும், இல்லைன்னா நெல் போடலாம். போட்டுட்டு இப்போ அந்த முடிச்சியை நீங்கள் அது மேலே வந்து வைக்கணும். வச்சுட்டு அந்த முடிச்சுக்கும் வந்துட்டு நீங்கள் பொட்டு வைக்கணும். சின்னதாக ஏதாவது ஒரு பூ வைங்க. புதுசாக ஒரு மண்ணகல் வந்து வாங்கிக்கோங்க. தினந்தோறும் வந்துட்டு நீங்கள் அந்த முடிச்சு முன்னாடி இந்த மண்ணகலில் நீங்கள் தீபம் ஏற்ற மாதிரி இருக்கும். அதே போல் முதல் நாள் தொடங்கின அன்றைக்கே நீங்கள் ஏதாவது ஒரு நிவேதனம் வந்து வைக்கணும்.
இந்த பூஜையானது நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து செய்யணும். ஒரு மண்டலம் செஞ்சாதான் குலதெய்வம் வந்து நிரந்தரமாக நம்மளுடைய வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. இப்போ தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தினம் அந்த தீபத்தை ஏற்றி வைக்கணும். காலையிலையோ மாலையிலையோ முடிஞ்சால் ரெண்டு நேரமும் கூட நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைக்கலாம். நல்லெண்ணெய் நெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். பூ கிடச்சிச்சின்னா தினம் ஒரு பூ மாற்றி மாற்றி நீங்கள் வைக்கலாம். நிவேதனம் டெய்லியும் ஸ்பெஷலாக எதுவும் செய்ய முடியலனா கூட உங்களால் என்ன முடியுமோ ஏதாவது ரெண்டு வாழைப்பழம் வைக்கலாம், பேரிச்சம்பழம் வைக்கலாம். கொஞ்சம் சிறப்பான நாட்கள் வரும்போது சர்க்கரை பொங்கல், கேசரி, இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வந்துட்டு நீங்கள் உள்ளன்போடு உங்கள் குலதெய்வத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் வைக்கலாம். இது போல் நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யணும். நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு நடுவில் எங்களுக்கு பீரியட்ஸாக வந்துடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பெண்களுக்கு இப்போ ஒரு கேள்வி வரும். இந்த மாதிரி சமயத்தில் உங்கள் குழந்தைகிட்ட சொல்லி விளக்கேற்ற சொல்லுங்கள், உங்கள் கணவர்கிட்ட சொல்லி விளக்கேற்ற சொல்லுங்கள், மாமியார் மாமனார் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி விளக்கேற்ற சொல்லுங்கள். நிவேதனமும் நீங்கள் இதே மாதிரி வந்து வச்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நாற்பத்தி எட்டு நாட்கள் அந்த தீபம் வந்து ஏற்றணும். இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண முடியும் எங்களால் அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து அங்கேருந்து மண் வந்து எடுத்துகிட்டு வரணும். சும்மா வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு வாரம் வந்து விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா சரி வர பண்ண முடியலன்னா அது ரொம்ப சிரமமாயிரும், கூட்டிகிட்டு வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி ஆயிருங்க. அதனால் நீங்கள் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் பண்ணினதுக்கு அப்புறமா நீங்கள் மறுபடியும் எப்போ வழிபாடு செய்யணும்னா அமாவாசை மற்றும் pournami இந்த ரெண்டு நாளில் மட்டும் நீங்கள் வந்து தீபம் ஏற்றுறீங்க, நிவேதனம் வச்சிங்க அப்படின்னா போதும். ஒவ்வொருத்தங்க தினந்தோறுமே பண்ணுவாங்க. நீங்கள் அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் அமாவாசையோ pournami அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து உங்கள் குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி, வீரமாத்தி அம்மன் இந்த மாதிரி பெண் தெய்வங்களாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா போதும். இப்போ வந்து கோவிலுக்கு வந்து நீங்கள் கெடா வெட்டுறீங்க, இப்போ கருப்புசாமி, ஐயனார் இது போன்ற தெய்வத்தினுடைய நீங்கள் மண்ணை எடுத்துகிட்டு வர்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம அந்த மாதிரி காவு கொடுக்குற தெய்வத்து மண்ணை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது கொஞ்சம் நாமும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. எனக்கு வந்து இது சரியாக தெரியல, எங்கள் வீட்டில் கேட்ட வரைக்கும் வந்து அந்த மாதிரி பண்ணுனா ஏதாவது ஒரு பலி கொடுக்குற மாதிரி வரும். அட்லீஸ்ட் இந்த எலுமிச்சம்பழத்தையாவது நம்ம வாரம் ஒரு முறையோ அறுத்து அது வந்து காணிக்கையை செலுத்துகிற மாதிரி வரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து அது கொஞ்சம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. அதனால் உங்களுடைய தெய்வம் வந்து சாத்வீகம், அதாவது சைவ உணவு ஏற்றுக்கிற தெய்வமாக இருந்துச்சுன்னா நம்ம மண் எடுத்துகிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஐயனார், கருப்பசாமி இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் கடை வந்து வெட்டுவீங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் நீங்கள் உங்கள் வீட்டில் அல்லது கோவில் அர்ச்சகர்கிட்டயே கேட்டிங்கன்னா அவங்க வந்து தெளிவாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணணுங்க. இப்படி தான் வந்து நம்ம மண் எடுத்துகிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்யணும். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இப்போ தெரியாமல் நாங்கள் வந்து மண் எடுத்துகிட்டு வந்துட்டோம், நீங்கள் சொன்ன மாதிரிலாம் நாங்கள் எதுவும் பண்ணல, வீட்டில் பிரச்சனைகளாக இருக்குது, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மண்ணை நீங்கள் மறுபடியும் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கோவில் வளாகத்துலேயே நீங்கள் கொண்டு போயிட்டு போட்டுருங்க. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் கொண்டு போய் இந்த கோவில் மண்ணோடவே நீங்கள் சேர்த்து அதை வந்து போடுறது நல்லது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஆற்றுல குளத்துல அப்படின்ட்டுலாம் வந்து அந்த மண்ணை கொட்டிடுவாங்க. அந்த தவறெல்லாம் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. எப்போ கோவிலுக்கு போக வாய்ப்பு கிடைச்சாலும் அங்கேயே கொண்டு போயிட்டு ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு அந்த மண்ணோட மண்ணை இதை நீங்கள் கலந்துட்டு வந்துடுங்க. ஓரளவுக்கு நான் உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். நான் சொன்னதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் எங்கள் வீட்டு ஆளுங்கக்கிட்ட கேட்டு அதுக்கான தெளிவான பதில் வந்து கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.